ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். பெரியவா, நான் பண்ணாத தர்மம் இல்லை, செய்யாத திருப்பணி இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. அப்படி இருக்கிறச்சே இந்த மாதிரி ஒரு சோதனையை தெய்வம் எனக்கு கொடுத்துருக்கே, அப்புறம் எதற்காக நான் அதை கும்பிடணும்? ஜமீன்தார். பெரியவா ஒரு உப்பு கொட்டுறவன் கதையை சொல்லி அவன் கஷ்டமும் ஒரு நாள் மொத்தமாக கரைஞ்சி போகும்னு உணர்த்தின சம்பவம். ஒரு ஜமீன்தார் பரமாச்சாரியாரோட பரம பக்தர்னு சொல்லலாம். எத்தனையோ பாழடைஞ்ச கோயில்களுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணியவர். எதிர்பாராத விதமாக ஒரு சோதனை வந்து பெரிய அளவில் நஷ்டம் ஏற்பட்டு மனசு உடைஞ்சு போயிட்டாரு. தெய்வம் கைவிட்டதேன்னு ரொம்ப வருத்தப்பட அவர் சுவாமியை கும்பிடுறதை கூட வெறுத்து நிறுத்திட்டாரு. அந்த சமயத்தில் தான் பெரியவா கும்பகோணம் பக்கத்தில் முகாமிட்டு இருந்தார். அவர் அங்கே வந்திருக்கிறத தகவல் தெரிஞ்சதும் மகா பெரியவா கிட்ட தன்னோட நியாயத்தை கேட்டுண்டு வருவோம்னு உடனே மகா பெரியவாளை பார்க்க வந்தார். வெறும் கையோட வந்திருந்ததாலே விரக்தி அடைந்தவன் மாதிரி தெரிஞ்சது. வழக்கம் போல இல்லாம ஏனோ தானோன்னு தான் நமஸ்காரம் செஞ்சாரு. ஆனா ஆச்சாரியா அதை கவனிச்ச மாதிரி காட்டிக்காம, ஏதோ கேட்கணுமோன்னு வந்திருக்க போல தெரியறதே, என்ன கேட்கணும் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஜமீன்தார முகத்தை பார்த்தார். பெரியவா, நான் பண்ணாத தர்மம் இல்லை, செய்யாத திருப்பணி இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. அப்படி இருக்கிறச்ச இந்த மாதிரி ஒரு சோதனையை தெய்வம் எனக்கு கொடுத்துருக்கே, அப்புறம் எதற்காக நான் அதை கும்பிடணும்? மேலும் சில வார்த்தைகளை நெருப்பு மாதிரி கக்கினாரு. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த மகா பெரியவா, நீ இப்போ ரொம்ப விரக்தியில இருக்கே, உனக்கு அட்வைஸ் பண்ணினா எடுபடாது, அதனால நான் ஒரு கதை சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. உப்பு விற்கிறவனுக்கு உப்பு குறவனுன்னு பேரு. அப்படி ஒரு உப்பு குறவன் இருந்தான். காமாட்சியோட பரம பக்த அவன். கார்த்தால கண்ணு விழிச்சதும் எழுந்திருக்கிறச்சே காமாட்சியை தான் எழுந்து பார்ப்பான். தூங்குற போறச்சே அம்பாள் பெயரை சொல்லிட்டு தான் படுத்துப்பான். உப்பு மூட்டைகளை கழுதை மேலே ஏற்றி சந்தை நடக்கிற இடத்துக்கு எடுத்துக்கொண்டு போவான். பெரும்பாலும் அவன்கிட்டயே எல்லோருமே உப்பு வாங்குவாங்க. கொஞ்சம் நிறைய பணம் சேரும். அந்த காலத்தில் இப்போ இந்த மாதிரி பாத வசதியெல்லாம் கிடையாது. ஒத்தையடை பாதையிலே தான். அதனால் திருடனும் நிறைய இருந்தா. ஒரு நாள் சந்தை நேரம் ஆரம்பிச்சுது. சரியா அதே சமயத்தில் திடீர்னு இருண்ட வானம் ஒரு க்ஷணம் கூட தாமதிக்காம ஜோருன்னு வந்து எடுத்து உப்பு குறவனுக்கு பரபரப்பா உப்பு மூட்டைகளை எடுத்து நகர்த்தி வைக்க நினைச்சான். ஆனா பிரயோஜனமே இல்லாதபடி மொத்த உப்பும் மழை தண்ணீரில் பட்டு கரைஞ்சி ஓடிடுது.
அவ்வளவுதான், அப்படியே விக்கிச்சு போய் நின்னுட்டான். அவன் லாபம் இல்லாம விட்டாலும் கூட முதலுக்கே மோசம் வந்துடுத்தே. அவனோட விரக்தி அப்படியே கோபமா மாறிச்சு. அது அப்படியே காமாட்சி மேல திருப்பித்து. காமாட்சி காமாட்சின்னு உன்னதானே கும்பிட்டேன், இப்படி மொத்தத்தையும் நஷ்டப்படுத்திட்டியே. பக்தன் காய போட்ட நெல்லை நனையக்கூடாதுன்றதுக்காக வேலியெல்லாம் கட்டினாரு பரமேஸ்வரன் என்று சொல்வாளே, அதையெல்லாம் கூட பொய்யாதான் இருக்கும். ஏன்னா தாயாரான உனக்கே பக்தன் மீது இரக்கம் இல்லாதப்போ உன்னோட ஆம்படையானுக்கு மட்டும் எப்படி இருக்கும்? அதனால இனிமே எந்த தெய்வத்தையும் நான் கும்பிட போறதே இல்லை அப்படின்னு வெறுப்ப கத்தினான். கழுதை மேல அந்த வெறும் சாக்கையெல்லாம் போட்டு வெறுங்கையோட புறப்பட்டான். அப்படியே போயிட்டே இருந்தான். டேய் பிடுங்கடா அவனை, அவனை பிடுங்கடா, அவன் கையில இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கடான்னு ஒரு பெருங்குரல் ஒரு திருடன் கத்திண்டு கேட்டுட்டு இருந்தான். அப்படியே நடுங்கி போய் நின்னான். அவ கையில இருந்த அருவா அந்த இருட்டுல மின்னித்து நடுங்கினான் குறவன். நம்ம உசுறு நம்மளோட இல்லைன்னு தோணிடுத்து அவனுக்கு. மரியாதையா பணத்தை எல்லாம் கொடுடான்னு கேட்டுண்டே அவன் மடியில இடுப்புல கழுதை மேல இருந்த சாக்குகளை எல்லாம் ஒரு இடம் விடாம தேடினான் ஒருத்தன். ம்ஹும், எங்கேயும் எங்கேயும் ஒரு காசு கூட இல்லை. ஏய், எங்கடா ஒளிச்சு வச்சுட்டு இருக்க பணத்தை எல்லாம்? பணமா? எது பணம்? அது நான் கொண்டு போன உப்பு மூட்டை மொத்தமும் மழையில கரைஞ்சி ஓடிடுத்து. அப்புறம் ஏது வியாபாரம், ஏது காசு? படபடப்பா சொன்னான் உப்பு கொட்டுறவன். இன்னைக்கு நீ தப்பிக்கலாம்னு சாமி நினைச்சிருக்கு, அதனாலதான் பிழைச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி மறைஞ்சான் திருடர்கள். மழையை விட்டு வானம் தெளிய தெளிய கொரவனின் மனசுக்குள்ளேயே தெளிவு வந்தது. இன்னைக்கு மட்டும் மழை பெய்யாம இருந்திருந்தா, உப்பு வித்த காசோட நாம் வந்திருந்தா உசுறு தப்பி இருக்க முடியாதுங்கிற சந்தேகம்தான். நாம கும்பிடுற காமாட்சி தான் நம்மளை காப்பாத்தி இருக்கணும்னு புரிஞ்சுண்டாம அப்படியே அம்பாள் கிட்டேயே தன்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லி வேண்டினான். மகாபெரிவா கதையை சொல்லி முடிச்சதுமே ஜமீன்தாருக்கு தன்னுடைய தவறு என்னங்கிறத புரிஞ்சது. தனக்கு ஏதோ ஒரு காரணத்தால தான் இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்குன்றத புரிஞ்சு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதம் வாங்கிட்டு புறப்பட்டான். கொஞ்சம் காலம் கழிந்தது. அந்த ஜமீன்தார் மறுபடியும் பெரியவாளை சந்திக்க வந்தான். பெரியவா நமஸ்காரம், போன தரம் நான் வரச்ச என்னோட சொத்து மொத்தமும் பறி போக போறதுன்ற மாதிரியான சூழல் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த சொத்தெல்லாம் எனக்கு பாரம்பரியமா வந்திருக்குன்றதுக்கான விவரங்களை எல்லாம் என்னுடைய முன்னோர்கள் திருப்பணி பண்ணின ஒரு கோயில்ல இருந்த பிராமண பத்திரிகைகள் மூலமா தெரிய வந்தது. அதனால எல்லாமே என்கிட்டயே திரும்பி கிடைச்சிடுத்து. விரக்தியில பேசிவிட்டேன். உங்களை சாக்ஷாத் பரமேஸ்வரனாகவே நினைச்சுண்டு நமஸ்காரம் பண்றேன். என்னை மன்னித்துக்கோங்கோ. உப்பு கரைஞ்சு போன கதையை ஆச்சாரியார் அன்னைக்கு சொன்னதையே உன்னோட கஷ்டமும் ஒரு நாள் மொத்தமும் கரைஞ்சு போகும்னு உணர்த்ததான்னு தோணித்து எல்லாருக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகா பெரியவா சரணம்.